எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ஃபேண்டாக எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நேரோ பேண்ட்டு எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுக்கேன். அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது நீங்களும் எங்களோட சேர்ந்து கற்றுக்கிடலாம். வாங்க, எப்படி அதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரெண்டு மீட்ரு துணி எடுத்திருக்கோம், சரிங்களா? நேரோ ஃபேண்டுக்கு இது வந்து எல்லா ஃபேண்டுக்குமே உங்களுக்கு ரெண்டு மீட்ரு துணி தான் இருக்கும், சரிங்களா? இதை இப்போ நம்ம எப்படி மடித்து போடுதோம் அப்படின்னா, இங்கே இருங்க, இப்படி இருக்கா, நேராக இப்படி மடிக்கும். மடித்து அதை என்ன செய்யதான், இதை அப்படி நாலாக இப்படி மடிச்சுக்கிடுங்க.
மடிப்பு பக்கம் நம்ம பக்கம்.
மடிப்பு பார்க்க நம்மளை பார்க்க இருக்கணும். ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் இது, சரிங்களா? எப்படி போட்டுக்காங்க. மடிப்பு பக்கம் கீழே இருக்கட்டும், இந்த மடிப்பு பக்கம், சரிங்களா? ரெண்டு மடிப்பு வரும். இந்த நீளமான மடிப்பு நம்மளை பார்த்து இருக்கணும். மற்றபடி இந்த சுமால் இருக்குல்ல, இப்படி தூக்கி மடித்து போடுதோம்ல, அது வந்து ரைட் சைடில் இருக்கணும், சரிங்களா? ஆ, இப்படி போட்டுக்காங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு லார்ஜ் சைஸு, சரிங்களா? லார்ஜ் சைஸ் வந்து இதை வச்சு சொல்லி கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. இப்போ கீழே வந்து நமக்கு மடித்து தைக்கிறதுக்கு என்ன செய்யுங்க, ஒரு ஒரு இன்ச்சு விட்டுருக்காங்க. இதில் வந்து ரொம்பலாம் நம்மளுக்கு பட்டி தேவை வராது, லைட்டாக தான், சரிங்களா? வலிச்சு வச்சுக்கிடும். இதுக்கு நேராக வச்சுக்காங்க. இது வந்து எப்படியும் ஒரு ஆறு இன்ச்சு உங்களுக்கு வரும். ஆறு அகலம், கால் அல அகலம், சரிங்களா?
ம்.
எத்தனை வருது? ஆறரை இல்லை, ஆறரை ப்ளஸ்ஸு ஒரு ஒரு இன்ச்சு எடுத்துக்காங்க, ஏழரை வச்சுக்கிடுங்க, சரிங்களா?
ஆறு. ம். ஓகே.
காலுக்கு வந்து லார்ஜ் சைஸுக்கு கீழே வந்து இப்போ இந்த ஹைட்டு, அதுக்கப்புறம் இந்த இது, இதுக்கு எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா, இந்த இருக்குல்ல ஃபஸ்ட்டில் இந்த இந்த எலாஸ்டிக் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த எலாஸ்டிக்கை கரெக்டாக அளவில் வச்சு ஒரு கோடு போட்டுக்காங்க, சரிங்களா? இதை இப்போ எலாஸ்டிக் எந்த இதில் வருதோ அந்த அளவில், புரியுதா?
ம்.
இதோட எண்ட் ஆகுது, இது வருது. இது அளவு எடுக்கும்போது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இங்கே இருங்க, இதில் பிடிச்சி இப்படி எடுக்கணும்,
ஆ, ஓகே.
புரியுதா? அப்போ தான் உங்களுக்கு அந்த அளவு என்ன செய்ய வரும், கரெக்டாக வரும். இதில் வருது, சரியா? சரியா?
ஓகே.
இது கரெக்டு. இதில் ஒரு இன்ச், நம்ம வெட்டும்போது இப்படி வெட்டிடலாம். சரியா? வெட்டும்போது இப்படி வெட்டிடலாம். சரியா? ஏன்னா நம்மளுக்கு இது பிடிச்சி வரும்போது இந்த அளவு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? அவ்வளோதான். இதில் ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டுக்காங்க, சும்மா ஒரு இதுக்காக வேண்டி. நமக்கு இந்த எலாஸ்டிக்கல் வச்சு தைக்கும்போது கரெக்டாக எத்தனை இன்ச்சு வச்சுருக்கோமோ எலாஸ்டிக்கு, இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். சரிங்களா? ஒன்றரை இன்ச்சு தான் கரெக்டாக இருக்கும். ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்காங்க. இதில் நம்ம கொழுது ஒன்றரை வாங்கி வச்சுருக்கோம். அப்போ ஒன்றரை அப்படின்னா இதில் இருந்து ஒன்றரை எடுத்துக்கிட்டு இதில் ஒரு லைன் போட்டுக்காங்க. ஒன்றையில் தான் லைன் போடணும். எவ்வளோ எலாஸ்டிக் இருக்கோ அந்த எலாஸ்டிக் தக்கன என்ன செய்யுங்க, மேலே ஒரு ஜாயிண்ட் போட்டுக்காங்க. ஏன்னா இந்த எலாஸ்டிக்கை வச்சு தான் இதை நம்ம இப்படி மடிப்போம், அதனால். சரியா? இதில் அவ்வளோதான். இதில் வேறு என்ன டவுட் இருக்கா? இன்னொன்று என்னதுன்னா, இதில் உங்களுக்கு ஓப்பன் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நீங்கள் வச்சுக்காங்க வேணும்னா. அது எங்கே அப்படின்னா இந்த சைடில் மடிப்பு பார்க்க நம்மளை பார்த்துருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இதில் எவ்வளோ வச்சுருக்காங்க பார்ப்போம்.
ஒன்று தான் இருக்கும் போல இருக்கு மேம்.
ஒன்று தான்.
ஒன்று கூட இல்லை, அரை இன்ச்சு இருக்கு. ஆ, ஒன்று ஒன்றரை இருக்கு.
ஒன்று ஒன்று
கரெக்டாக ஒன்றே கால் இருக்குது. சரிங்களா? ஒன்றே கால் வைப்போமா, ஒன்றரை வச்சு விடுவோமா?
ஒன்றரை வைங்க மேடம்.
கொஞ்சம் பெருசாக இருக்கட்டுனால. சரியா? அதை வந்து நம்ம தைக்கும்போது கட் பண்ணி எடுத்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நேராக பேண்ட்டு தான் நம்மளுக்கு. மற்றதுக்கெல்லாம் மேலே பட்டி வரும், இதுக்கு பட்டி வராது. சரிங்களா? அதே போல் இது வந்து எல் சைஸு, இது வந்து ஆறரை ப்ளஸ் ஒன்று ஏழரை. சரியா? அதை எடுத்துக்காங்க. இந்த இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டு. சரியா? சீட்டு வந்து பன்னிரெண்டு. இதே அளவு தான் இங்கேயும் வரும் உங்களுக்கு. மேலேயும் அதே அளவு தான். அதே அளவு வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், மற்ற இதுக்கு போடுறது போல என்ன செய்யலாம், இந்த கரெக்ட் அளவு வச்சு எவ்வளோ மே நேரம் இருக்கோ அதை போட்டுக்காங்க.
கரெக்ட் அளவு
உங்களுக்கு எலாஸ்டிக் எவ்வளோ நீங்கள் வாங்குதீங்களோ அதுக்கு தக்கன மேலே என்ன செய்யுங்க, போட்டு ஒரு கோடு போட்டுக்காங்க. அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் எலாஸ்டிக்கை என்ன செய்யலாம், அப்படி வச்சு அப்படியே மடித்து தைக்கும்போது கரெக்டாக வரும்.
மடிச்சது.
சரிங்களா? அதை நான் அடி தைக்கும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் இவ்வளோ தான் கட்டிங்களா வெட்டிடலாமா? இதில் நம்ம கரெக்டாக இந்த அளவு தானே எடுத்து இதில் வச்சுருக்கோம்ல, இதை இழுத்து தான் வைக்கணும். சரியா? இழுத்து தான் இதில் வந்து இப்படி எடுக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையல் கொட்டுருவோம்,
மேம், இப்போ நமக்கு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு வருதுன்னா மேம், எலாஸ்டிக் முப்பத்தி ரெண்டு இருக்கணுமா இல்லை கொஞ்சம் கம்மி இருக்கணுமா மேம்?
நாலு இன்ச்சு கம்மி பண்ணணும் இல்லை மேம்?
கம்மி பண்ணணும். அஞ்சு.
நாலு இல்லாட்டி அஞ்சு இன்ச்சு கம்மி பண்ணணும்.
கொஞ்சம் பண்ணிக்கிறேன்.
சரியா? அவ்வளோதான். இதில் வந்து ஓப்பன் வச்சுக்கலாம். யாரோ அவசரமாக எடுத்துகிட்ருக்காங்க, எப்படி அடிக்குன்னு தெரியலையே. இது வந்து கரெக்ட் அளவுனால இதில் வந்து ஒரு சக்கை அடிச்சுக்காருங்க.
கச்சு
இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட வேண்டியது. இது ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு போக பதிமூணு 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 இருபத்தி ஆறு இன்ச்சு, அப்படி தானே?
பதிமூணு.
இப்போ இருபத்தி ஆறு இன்ச்சில் ஒரு ஆறு இன்ச்சு விட்டுட்டா கூட ஓகே தான். இருபது இன்ச்சு, இருபது. இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அப்போ நம்மளுக்கு ஓரளவு என்ன செய்யும்?
இருபத்தி இருக்கு மேம்.
கரெக்டாக வந்துட்டா? ஆமாம். சரி, தைக்குமா?
நான் தைக்கிறேன்.
ஆ, இப்போ இதில் வந்து சின்ன ஓப்பன் வரும், சரிங்களா?
நீங்கள்
அந்த ஓப்பனை நம்ம வச்சுருவோம். அந்த ஃபேண்டுக்கு இந்த ஓப்பன் தான் ஸ்டைலே. ஒரு ஒன்றே கால்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, சரியா? ஆ, இது என்ன பண்ணுங்க, நம்ம அந்த ஃபேண்டுக்கு மடித்து தைப்போம்ல, அதே, சரிங்களா?
பானா பானா.
இந்தா இதை தைச்சிட்டு அப்படியே என்ன பண்ணேன்னா உக் இதை வச்சுட்டு இதை அப்படி,
இதை அடிக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு இதை தான் அடிக்கணும். ஓகேவா மேம்?
ஆமாம், இதை அடிச்சுட்டு தானே அதுக்கப்புறம் நம்ம ஒரேடியாக இதை தனியாக அடிக்கணும், இதை தனியாக அடிக்கணும். இங்கே பா வராட்டா கூட பரவாயில்ல, அப்படியே வி அப்படியே அடித்து திருப்பி அப்படி கொண்டு வந்துடுங்க.
ஓகேவா மேம்?
சுடிதார்ல சைடு ஓப்பன் வைக்கிற மாதிரி இது.
ம்
ஆ, சைடில் பா வைக்கிறோம்லக்கா, அதான்.
ம், அதே மாதிரி.
நீ ட்ரை பண்ண கற்பகம் வரது வரட்டும்.
ம் ஊசியை நடுவில் வச்சுட்டு இது பண்ணணும். அப்படி இது பண்ணாத.
ம் போதும், ஓகே.
கை நல்லதா?
பயமாக இருக்குது, விழுந்திருக்கா விழுந்திருக்கா.
பிளாக்ல மட்டும் விழுகிறது தெரிய மாட்டேங்குது தெரியுமா?
உள்
விழுகிறது தெரியாது.
பிளாக்காக இருக்குல்ல, இல்லைன்னா தெரியும்.
இது ஒயிட் நூல் போட்டிருக்கலாம்.
பிளாக் பேண்ட்டுக்கு போய் ஒயிட் இப்படி வச்சிடவா மேம்?
ஒரு ஸ்டிச்சு வைங்க, ஒரு ஸ்டிச்சு போடுங்க, அவ்வளோதான். ம் ஆ, போட்டுருங்க போட்டுருங்க.
வி மாதிரி போட்டுறவா மேம்?
இது இழுக்கு. ஆ, ஓகே, அப்படியே அடித்து கீழே விடுங்க, அவ்வளோதான். ஆ, இது பண்ணாதீங்க, அப்படியே இதை மடித்து தைச்சிருங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூலை வெளியே விடுங்க. நீங்கள் அடிக்கடி நூலை வெளியே எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா மிஷினில் என்ன நூல் இதாயிரும், சரிங்களா? ஆ, அப்படியே மடித்து தைச்சிருங்க. அதுக்கப்புறம் அதை மடித்து தைங்க, அவ்வளோதான். மேக்ஸிமம் எவ்வளோ நூலை கட் பண்ணாமல் தைக்க முடியுமோ தைச்சிருங்க.
மேம் ஆனால் அது சிக்கிக்குது மேம், அதான் மேம் பிரச்சனை.
இல்லை ஒரு தையல் விட்டோடனே இதை கட் பண்ணி விட்றணும்.
ஓ
அப்போ உங்களுக்கு வந்து சிக்காது.
ஏன் அப்படியே அடிக்கீங்க? அப்படியே மடித்து தைச்சிட வேண்டியதானே.
கொஞ்சம் பெருசாவே இது பண்ணலாம்.
இந்த இந்த கட் பண்ணி விட்ருக்கோம்ல அது வேறு. ஆ ம் இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக வச்சுருக்கலாம்.
ஓகேவா மேம்?
சரி ஓகே, அடிங்க அடிங்க.
ம்.
கட் பண்ணி
ம் கட் பண்ணாதீங்க.
இது எனக்கு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பழகி இங்கிட்டு திருப்பி அடிக்கணுமா?
இந்த லூப் அடிக்குது.
ஆ
லூப் அடிக்குதா?
அது ஸ்டார்ட் கட்.
ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் அதை பார்த்துக்கலாம்.
எப்போவுமே இவ்வளோ நூலை விடக்கூடாது, கொஞ்சம் இருக்கும்.
ம்
என்ன என்னென்னா ஊசி நூல் ஊசிலேருந்து நூல் வெளியே வந்துடும்.
ஊசி மேலே போயிடும்.
அதனால் நீங்கள் எப்போ எடுத்தாலும் கொஞ்சம் இந்த நூலை என்ன செய்யணும்,
எக்ஸ்ட்ரா
இழுத்து
எக்ஸ்ட்ரா விட்டு தான் நீங்கள் தைக்கணும். அல்லது உங்களுக்கு வேலைப்பாடு அது.
கட்டர் கொடுமா, கட்டர் இருக்குங்க.
அந்த கட்டை வச்சுருக்கோம்.
கற்பூர கலர் கட்டர் இருக்குல்ல,
இருக்கு.
இது பண்ணுங்க.
இதுல பாடிக்கல.
அடிச்சிட்டாங்க.
அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
இதுல we shape அடிச்சிருக்காங்க.
இதில் we shape படித்தா தான் உங்களுக்கு நல்லா வரும். இந்தாங்க, இதே போல் அடுத்த கால் இங்கேருந்து தைச்சி வருங்க. இங்கேருந்து தைச்சி
அந்த அந்த பேண்ட்டுக்கு இப்படித்தானே சொன்னீங்க எல்லாரும்.
வாயில சொன்னதே எல்லாத்துக்குமே ஈஸி தான். எந்த பேண்ட்டுக்கு?
தெரியுதா? இந்த கால்லேருந்து நம்ம தைக்கும், தைச்சிட்டு இதில் வந்து விட்டுட்டு எடுத்துட்டு இங்கேருந்து தைக்கலாம். அல்லது நீங்கள் என்ன செய்யலாம், இப்படியே தைச்சிட்டு என்ன செய்யலாம், அப்படியே மேலே கொண்டு வந்து விட்டுறலாம். ம் இந்த கால்லேருந்து அந்த காலுக்கு வருவோம் அந்த ஃபேண்ட்டுக்கு. இதே மேலே நம்ம இடுப்பு வர தைச்சிடலாம்.
இவ்வளோ விட்டா போதும் இல்லை மேம்?
ஆ போதும். ஆ ஓகே. இந்த நேரோ ஃபேண்ட்டு சுடிதாருக்கும் போட்டுக்கிடலாம்.
ம்.
சரிங்களா? ஆக்சுவலி அது எனக்கு சுடிதாருக்குள்ளது தான்.
இது முடிச்சிடணும் தானே மேம்?
ரெண்டு தையல் போட்டுருவீங்களா?
ஆ இந்தாங்க, அப்படியே வச்சு இதை தைச்சிருங்க, எடுக்காதீங்க நூலை. ம் ம்
இன்னொரு தையல் போட்டுருங்க சிஸ்டர்.
டபுள் ஸ்டிச் போட்டுடலாம்ல மேம்?
ஆ போடலாம். நம்மளுக்கு நேரம் ஆகிட்டல, அதனால தான் இதை. சரிங்களா?
திருப்புங்க மேம்.
ஓகே, இதை திருப்பிட்டு அதை வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஒரே ஒரு
ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது ரொம்ப ஈஸியாக இதுக்கு அந்த சுருக்கம் தேவையில்லை,
ஈஸி, இது ஈஸி.
ம்
அதனால நமக்கு ஈஸியாக தெரியுது.
ஈஸியா தெரியுது.
பட்டி பட்டி இந்த காலில் ஆரம்பிச்சு
ம் இப்போ அந்த காலில் ஆரம்பித்து அதே போல் அடுத்த காலில் முடிக்கணும், அவ்வளோதான். ஆ
ம். இதெல்லாம் மடிச்சு. ஆ, அப்படியா?
ம் அதை விரித்து வச்சு தைச்சிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்காது. அந்த ரெண்டு ஜாயிண்டையும் அப்படி விரித்து
ம், விரிச்சு வச்சு.
கற்பகம் நல்லா தைச்சிட்டாங்கல்ல.
ம்.
இன்னொரு தையல் அப்படியே போட்டுருங்க சிஸ்டர்.
ம்.
கீழேருந்து மேலே வர கால் எல்லாமே ஜாயின் பண்ணியாச்சு. இனி வந்து முக்கியமான இடம் இப்போ வந்து நம்ம எலாஸ்டிக் வச்சு தைக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இந்த எலாஸ்டிக் வைக்கும்போது இந்தாங்க மேடம், ஆ இந்த ஃபஸ்ட்டில் இந்த எலாஸ்டிக் என்ன செய்யலாம், இப்படி வச்சு நல்லா ஒரு இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம்ல, இந்த ஒரு இன்ச்சு இப்படி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு நல்லா என்ன செய்யலாம், ரெண்டு மூணு தையல் போட்டுருங்க. ஒரு அவ்வளோதான்.
சூப்பர். இது ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கு தைச்ச மாதிரி இருக்குது.
மேம் கரெக்டாக
ம், போதும், இதோட விடுங்க.
போதுமா மேம்?
ம், இதுக்கு மேலேயும் அது பிஞ்சிட்டு வந்துச்சுன்னா தூக்கி போட்டுற வேண்டியதான். இப்போ இதை வந்து ஒரு சைடில் பார்த்தோம்னா ஒரு சைடு மட்டும் எடுத்துக்கோங்க, ரெண்டு சைடு மட்டும் வச்சு அடிச்சு விடாதீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இருக்குல்ல எலாஸ்டிக்கு, ரெண்டாவது வச்சுக்கோங்க. அதனால இந்த எலாஸ்டிக் தைக்கும்போது இதை ஃபஸ்ட்டில் லேசாக அப்படி மடித்து வச்சுக்காங்க. மடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வச்சு இதில் என்ன அப்படின்னா எலாஸ்டிக்கில் படாமல் முதல்ல ஒரு தையல் போடணும்.
ஓ,
ஓ, கார்னர்ல.
சரியா? கார்னரில் எலாஸ்டிக்கு
ஓ,
உள்ளே இருக்கணும், ஆனால் அதில் படக்கூடாது.
ஆமாம் படக்கூடாது, துணியிலேயே தைச்சுவாங்க.
அப்போ கொஞ்சம் எக்ஸஸாக விட்டுக்கணும் துணி.
இப்படி மடிக்கும்போது லேசாக என்ன செய்யணும்னா இந்த இருக்குல்ல, நம்மளுக்கு இது கரெக்டாக இருந்துச்சு இந்த துணி, இந்த இருக்குல்ல, இதை இப்படி வச்சு இப்படி தைச்சிட்டு இந்த தையல் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா எலாஸ்டிக்கில் படாமல் தைக்கணும்.
எலாஸ்டிக்கில் பட.
சரியா? கொஞ்சம் நான் உங்களுக்கு எக்ஸஸாகவே துணி விட்டே தைக்கேன். ஆ பாருங்கள், கையை வச்சு பாருங்கள்.
ம்,
ஓகேவா? ஆ
இது இந்த பக்கம் நான் ஊற்றிக்க. ஆ
இன்றைக்கி அங்கே இதை கரெக்டாக வச்சுருக்கேன்ல, துணியை கொஞ்சம் வெளியே இழுத்துக்காங்க, அப்போ உங்களுக்கு எலாஸ்டிக்கில் படாது. எலாஸ்டிக்கை அந்த சைடில் தள்ளி வச்சுடுங்க. ஆ
கொஞ்சம் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்க சொல்லுங்க.
இப்போ அந்த எலாஸ்டிக்கில் படாமல் நம்ம வந்து சுற்றி ஒன்று எடுக்கும். ஏறுங்க, ஒரு தையல் நம்ம தைச்சாச்சு.
ம்.
சரிங்களா? இது வந்து லூப் அடிச்சிருக்கு, அதனால் ஒரு மாதிரி இருக்குது. அடுத்தெல்லாம் நம்ம தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பிரிச்சுட்டு வேறு போட்டுக்கிடலாம்.
மேம் நல்லா தெரியல மேம் ஆக்சுவலாக.
இப்போ நம்ம ஒரு தையல் வந்து அந்த எலாஸ்டிக்கில் இல்லாமல் மடித்து வச்சு கீழே ஒரு தையல் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் இழுக்கணும், பின்னாடியும் இழுக்கணும். தைக்கும்போது முன்னாடி ரெண்டு கையும் வச்சு இழுக்கணும். இழுத்து மேலே ஒரு மேலே ஒன்று என்னென்னா எலாஸ்டிக்கில் தையல் விடணும்.
எலாஸ்டிக் மேலே
சரிங்களா? அப்படி தைங்க, வைங்க. மே மேலே கீழே இழுக்கணும், ரெண்டு கையுமே இழுத்து தைக்கணும்.
மேலே இருக்கணும், கீழே இருக்கணும்.
மேலேயும் இழுக்கணும், கீழே இழுக்கணும். கொஞ்சம் அங்கே ஒட்டு வரட்டு, இங்கே வரட்டு, மேலே வரணும்.
மேல மேல ஏத்தி இங்க மேல.
இங்கே ஒன்று போட்டுட்டு இங்கே ஒன்று போடுறேன்.
ஏன்னா மேலே வரணும், நடுவில் மேலே ஃபஸ்ட்டு மேலே அடிங்க. ஆ ஓகே, ரெண்டு இங்கேயும் இழுக்கணும், இங்கேயும் இழுக்கணும்.
ஓகேவா மேம்?
ஆ
அங்கே பிடிச்சிக்கோ.
இழுத்து இழுங்க இழுங்க. ஆ இழுக்கணும் இழுக்கணும்.
நீங்கள் அடிச்சிருங்க.
கஷ்டமாவா இருக்கே?
இல்லை இல்லை, நல்லா இருக்கு. நீங்கள் தைக்க அதான் எக்ஸ்பீரியன்ஸ்.
நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இது என்ன கஷ்டம்?
உங்களுக்கு ஈஸியாக வருது மேம்.
இது கஷ்டம்லாம் கிடையாது உங்களுக்கு. கஷ்டம்னு நினச்சா கஷ்டம்தான். அவன் அவன் சந்திரமண்டலத்துக்கே போயிட்டு வர்றதுக்கு லேடிஸுக்கெல்லாம் நீங்கள் என்னென்னா இதை தைக்குதுங்க. தைக்கும்போது மட்டும் உங்களுக்கு முதல்ல ஸ்டார்டிங் தைக்கும்போது அந்த
அந்த இடம் அது தைக்கையில இதானதுனால.
இங்கே காமிம்மா.
எலாஸ்டிக்கில் மட்டும் இல்லாமல் இருக்கணும். அதை நான் இப்போ பிரிச்சுட்டு தைச்சிருந்தேன், அவ்வளோதான். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் நேரோ பேண்ட் எப்படி வெட்டி தைக்கலாம் அப்படிங்கிறத. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் பிள்ளைகளும் நல்லா கற்றுக்கிட்டாங்க. உங்களுக்கும் நீங்களும் இதை போல் தைச்சி பாருங்கள். ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் எப்போனாலும் கேட்டுக்கிடலாம். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Okay, bye.